He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
ChampionsTrophy2025 கிளைமேக்ஸை எட்டிடுச்சு. செமிஃபைனலுக்கு 4 அணிகள் தகுதி பெற்றிருக்கிறாங்க. யார் யாருன்னா India, New Zealand, South Africa, Australia. 4 அணிகள் வந்து செமிஃபைனலுக்கு தகுதி பெற்றுட்டாங்க. இதில் முதல் செமிஃபைனல் நாளை துபாய் மைதானத்தில் இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே நடக்க போகுது. இந்த ஐசிசி நாக் அவுட் தொடர்களில் இதுக்கு முந்தைய செயல்பாடுகள் ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இதுவரைக்கும் 7 முறை ஐசிசி நாக் அவுட் தொடர்களில் இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் மோதிருக்கிறாங்க. இதில் ஆஸ்திரேலியா 4 முறையும் இந்தியா 3 தடவையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. இதில் ஒரு சோகம் என்ன அப்படின்னா, 2011க்கு பிறகு இந்தியா ஆஸ்திரேலியாவை நாக் அவுட் தொடர்களில், அதாவது ஐசிசியோடைய நாக் அவுட் போட்டிகளில் ஜெயிச்சதே இல்லை அப்படிங்கிற ஒரு சோக வரலாறு தொடருது. முதல் முறையாக 2000வது வருஷம் இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் சாம்பியன்ஸ் டிராஃபி குவார்டர் ஃபைனலில் மோதுறாங்க. இதில் இந்தியா ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி டாமினேட் பண்ணுறாங்க. இதை தொடர்ந்து 2003 ஒரு நாள் உலகக்கோப்பை போட்டி, இதில் கங்குலி தலைமையிலான இந்திய அணி இறங்கியிருக்கும். இதில் ஒரு வேடிக்கை என்ன அப்படின்னா, எல்லா போட்டியுமே இந்தியா ஜெயிச்சிருப்பாங்க. தோத்தது ரெண்டே ரெண்டு போட்டி தான். அந்த 2 போட்டியுமே ஆஸ்திரேலியா கூட தான். ஒன்று லீக் போட்டி, இன்னொன்று ஃபைனல். ரெண்டுலையும் தோற்றுருப்பாங்க. லீக் போட்டியில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி 136 ரனுக்கே ஆல் அவுட் ஆயிடுவாங்க. ஆஸ்திரேலியா ஈஸியாக அடித்து ஜெயிச்சிருவான். அதன் பிறகு எந்த போட்டியும் தோக்காமல் ஃபைனலுக்கு இந்தியா வந்துடுவாங்க. ஃபைனலில் இந்தியாவும் ஆஸ்திரேலியா மோதுவாங்க. லீக் போட்டியில் தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி போயிடுச்சு அப்படின்ட்டு இதில் சேசிங் பண்ணுவாங்க. அதில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண ஆஸ்திரேலியா அடி அடின்னு பொழந்து ரிக்கி பாண்டிங் கில்கிறிஸ்ட்லாம் வெளு வெளுன்னு வெளுத்து 350க்கு மேலே அடிப்பாங்க. அதில் இந்தியா 270 80 அடித்து தோப்பாங்க. அந்த போட்டிகள்லாம் வந்து இந்த சச்சின் டெண்டுல்கருக்கும் மெக்ராத்துக்கும் பெரிய வந்து ஒரு பெரிய ரைவல்ரியே நடக்கும். அந்த மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான போட்டி 2003ல் ஆஸ்திரேலியா டாமினேட் பண்ணி ஜெயிச்சிடறாங்க. இதை தொடர்ந்து 2007 T20 world cup, இதை தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. MS Dhoni தலைமையில் போனாங்க. யாருமே பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத புது பிளேயர்களை கொண்டு போய் இறக்குனாப்புல. இங்கே செமி ஃபைனலில் ஆஸ்திரேலியாவை ஓட ஓட அடிப்பாங்க. ஃபைனலில் கப் எடுத்து சாம்பியனாகவும் ஆவாங்க. அந்த செமி ஃபைனலில் யுவராஜோடைய ஆட்டம் அனல் தெறிக்க இருக்கும். அந்த போட்டியை பார்த்தவங்களுக்கு நிச்சயமாக தெரியும். இதை தொடர்ந்து 2011 ஒரு நாள் உலகக்கோப்பை போட்டி.
இதில் குவார்டர் ஃபைனலில் ஆஸ்திரேலியாவை ஓட ஓட அடித்து வெளியே தள்ளிடுவாங்க. 2011இல் இந்தியா டாமினேட் பண்ணி ஆஸ்திரேலியாவை ஜெயிப்பாங்க. இதுதாங்க இந்தியா ஆஸ்திரேலியாவை ஜெயித்த கடைசி போட்டி, ஐசிசியோடைய நாக் அவுட் போட்டி 2011. இதுக்கு பிறகு 14 வருஷமாக ஆஸ்திரேலியா தான் டாமினேட் பண்ணியிருக்கான். 2015 உலகக்கோப்பை அரையிறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியா இந்தியாவை அடித்து விரட்டி டாமினேட் பண்ணுறாங்க. அதை தொடர்ந்து 2023 வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலில் இந்தியாவை ஆஸ்திரேலியா அடித்து வெளியே தள்ளிடுறாங்க. இதை தொடர்ந்து 2023 ஒரு நாள் உலகக்கோப்பை ஃபைனல், இதுலேயும் ஆஸ்திரேலியா இந்தியாவை சாச்சிடுறாங்க. இந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்லையும் ஒரு நாள் உலகக்கோப்பை ஃபைனல்லையும் 2023இல் டிராவிஸ் ஹெட் அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட மனுஷன்ட்ட தான் இந்தியா தோத்தாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்லையும் ஒரு நாள் உலகக்கோப்பை ஃபைனல்லையும் அடி அடின்னு அடித்து ஒரே ஆளே நின்று ஜெயிக்க வச்சிருப்பான் இந்த டிராவிஸ் ஹெட். இதை தொடர்ந்து நாளை 2025 சாம்பியன்ஸ் ட்ராஃபி செமிஃபைனல் நடக்க போகுது. இதுலையும் டிராவிஸ் ஹெட் இருக்காப்ல. ஆனால் cricket வல்லுநர்களின் கருத்து என்னவா இருக்குன்னா, இந்த முறை இந்தியா ஆஸ்திரேலியாவை ஈஸியாக ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்தியா ஒரே மைதானத்தில் ஒரே இடத்துல இருந்து விளையாடுறாங்க. ஆனால் ஆஸ்திரேலியா போன்ற மற்ற நாடுகளுக்கு அந்த ஒரு வசதி இல்லை. அதனால் பிச்சோட கண்டிஷனை இந்தியா நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதனால் ஆஸ்திரேலியாவை ரொம்ப ஈஸியாக தட்டிடுவாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனாலும் நாளை களத்தில் என்ன நடக்கு அப்படிங்கிறத யாராலையும் சொல்ல முடியாது. நெருக்கடியை யார் வந்து சூப்பராக கையாளுறாங்களோ அவங்க தான் ஜெயிக்க முடியும், ஃபைனல் போய் கப்பை ஏந்த முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.